வணக்கம் தோழமைகளே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருக்குமே வந்துட்டு பிளான்ட்ஸ் வளர்க்குறது ரொம்ப பிடிக்குங்க. அது என்ன பிளான்ட்டாக இருந்தாலும் ஓகே, ரோஸ் பிளான்ட்டு இல்லை வேறு என்ன ஃப்ளவர்ஸ் பிளான்ட்னாலும் இல்லை நமக்கு வேண்ட காய்கறி வந்து நம்மளே வந்து மாடி தோட்டத்துலையா இருந்தாலும் லேண்ட்லையாக இருந்தாலும் நம்மளே செஞ்சுக்கணும்னு நினைப்போம். ப்ளஸ் கீரை இது எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்மளே செஞ்சுக்கணும் ஆர்கானிக்காக அப்படின்னு நினைப்போம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணுன்னா மண்கலவைங்க. மண்கலவை வந்து கரெக்டான ரேஷியோவில் எடுத்துட்டோம் அப்படின்னாவே நமக்கு எந்த பிளான்ட்ஸ் வச்சாலும் ரொம்ப நல்லா வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்க ரேஷியோ என்னன்ட்டு உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு நல்ல மோட்டிவேஷன் இருக்கும். அப்போ தான் நாங்களும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான் இப்போ புதுசாக பாட் பண்ணியிருக்கிற ரோஸ் செடிங்க. இதெல்லாம் ஒரு 1 மந்த் ஆகுது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ரோ ஆகி வந்துட்டுருக்கு. இதுக்கு நான் பெரிய அளவுக்கு எந்த ஃபெர்டிலைசர்ஸும் தர்றதில்லைங்க. லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் மட்டும் ஒரு 1 வீக் கழித்து நான் கொடுப்பேன். அதெல்லாம் நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மண்கலவை வந்துட்டு எப்படி ரெடி பண்ணலாம், அதுக்கு என்னென்னலாம் மண் எடுத்துக்கணும்னு பார்க்கலாங்க. இது வந்து நான் எடுத்திருக்கிறது தோட்ட மண்ணுங்க. நீங்கள் மண் எப்போ எடுத்தீங்க அப்படின்னாலும் நல்லா கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு நல்லா உடச்சி விட்டுட்டு வெயிலில் காய வச்சு சன்லைட்டில் காய வச்சுட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் உள்ள கல் பெரிய பெரிய குச்சி ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறது இப்போ தோட்ட மண்ணுங்க. நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சுன்னா தான் வேர் வந்து ஈஸியாக உள்ளே போயிட்டு செடி வந்து நல்லா க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செம்மண்ங்க. இந்த செம்மண் வந்துட்டு இப்போ நமக்கு வெளியில் கடையிலேயே கிடைக்குது. நீங்கள் செம்மண் வந்து வெளியே கூட வாங்கிக்கலாம். வாங்கிட்டீங்க அப்படின்னா 100 ருபீஸ்க்கு ஏதோ வாங்கினீங்கன்னா ஒரு 5 to 6 plants வந்து நீங்கள் அதில் வைக்க முடியுங்க. செம்மண் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளவர்ஸ்லாம் வந்துட்டு நல்லா கலர்ஃபுல்லாகவும் நல்லா பெரிய ஃப்ளவர்ஸாகவும் வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் நீங்கள் செம்மண் எடுத்துக்கோங்க. இதுலேயும் கல்லெல்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம உரம் எடுத்துக்கிறோங்க. இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு சாணம் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேங்க. அப்புறம் கூடவே வந்துட்டு நான் இப்போ ஒரு சின்ன பிளான்ட் தான் வைக்க போகிறேன். அதனால் ஆட்டு சாணமும் சேர்த்து எடுத்துக்கிறேங்க. ஒரு 30 ருபீஸ் ரோஸ் பிளான்ட் வந்து நான் வாங்கியிருக்கேங்க. அதை வந்து நல்லபடியாக க்ரோ பண்ணி கொண்டு வரணுன்றதுக்காக நான் வந்துட்டு இன்றைக்கி 2 மாட்டு சாணம் ப்ளஸ் ஆட்டு சாணம் 2 சேர்த்து எடுத்திருக்கேங்க.
உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சதுன்னா நீங்கள் ஒன்று கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் டெரஸில் வைக்கிறீங்க, மாடி தோட்டத்தில் வைக்கிறீங்க அப்படின்னா கொக்கோபீட் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி கொக்கோபீட் வாங்கலைங்க, வீட்டில் செஞ்ச கொக்கோபீட் தான் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நான் எப்படி செஞ்சுருக்கேன்னா, நம்ம வீட்டில் யூஸ்வலாக தேங்காய் நார் இருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காய் நாரை வந்துட்டு நல்லா க்ரஷ் பண்ணிங்க அப்படின்னா அதில் ஒரு சில துகள்கள் வந்து கீழே விழுங்க. அந்த துகள்களை வந்து தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இந்த ஃபைபர் பெரிய நார் இருக்கு இல்லைங்களா, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே வந்து ஒரு லேயருக்கு அந்த நார் கூட போட்டு வச்சுக்கலாங்க. நான் வந்து லேண்டில் வைக்கிறதுனால கொஞ்சம் குறைவாக எடுத்திருக்கேங்க. நல்லா இது இப்படி க்ரஷ் பண்ணிங்க அப்படின்னா அதிலிருந்து அந்த தூள்கள் விழுது பார்த்தீங்களா, நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய குவான்டிட்டி அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 டேஸ்க்கு வந்துட்டு இந்த கொக்கோபீட்டை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அப்புறம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் சால்ட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால் சொல்கிறேன். நான் இன்றைக்கி டேரெக்டாக தான் யூஸ் பண்ண போகிறேன், ஏன்னா ரொம்ப குறைவாக எடுத்துருக்கிறதுனால. இப்போ இது என்னென்ன ரேஷியோவில் எடுக்கணுன்றதையும் நான் சொல்லிடுறேங்க. இப்போ தோட்டத்து மண் வந்துட்டு நம்ம ஒரு 20% எடுத்திருக்கோம் அப்படின்னா செம்மண் வந்துட்டு ஒரு 30% எடுத்துக்கோங்க. அப்புறம் உரம் வந்துட்டு ஒரு 30% எடுத்துக்கோங்க. கொக்கோபீட் வந்துட்டு நீங்கள் டெரஸில் வைக்கிறீங்கன்னா அது ஒரு 20% எடுத்துக்கோங்க. இந்த ரேஷியோ வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் இந்த குவான்டிட்டி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போ வேணாலும் ஈஸியாக எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் பாட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லேயர் லேயராக வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாங்க. நான் இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஒரே பாட்டில் வச்சுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா எனக்கு வந்துட்டு ஒவ்வொரு டைமும் பிளான்ட் வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.